ஒரு கிறிஸ்தவ சிறுமி கடையிலே போய் இரண்டு கோழி குஞ்சுகளை அவள் வாங்கி வந்தாள். அவற்றின் மேல் தனது முழு அன்பையும் அவள் செலுத்தி அவற்றை நன்றாக அவள் வளர்த்து வந்தாள். எங்கெல்லாம் கரையான் புழுப்பூச்சிகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தேடி தேடி அந்த கோழி குஞ்சுகளுக்கு கொடுத்தாள். தனக்கு கை செலவுக்காக கொடுக்கப்பட்ட காசையும் தானியத்தை வாங்கி மிகவும் அதை நன்றாக கவனித்துக் கொண்டாள். அந்த கோழி குஞ்சுகள் மிகவும் அழகாக கொழு கொழு என்று வளர்ந்தது. ஒரு நாள் அந்த கோழி குஞ்சுகள் எதிர் வீட்டுக்காரன் வேலிக்கு அப்புறமாக சென்று மேய சென்றது. அந்த எதிர் வீட்டுக்காரனோ வெறும் முற்கோபி. இரண்டு குஞ்சுகளின் தலையையும் பிடித்து கழுத்தை முறித்து வேலிக்கு அப்பால் அவன் எறிந்து விட்டான். அது செத்து போயிற்று. அந்த சிறுமியின் பிஞ்சு உள்ளம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் பாருங்கள். அவளோ கிறிஸ்துவுக்குள் தன்னை தேற்றிக் கொண்டு அந்த இரண்டு கோழி குஞ்சுகளையும் தன்னுடைய தாயினிடத்திலே கொண்டு போய், அம்மா, இதை நன்றாக சமைத்து கொடுங்கள் என்றார். அந்த சமைத்த அந்த கோழி குஞ்சுகளை அவள் எடுத்து கொண்டு போய் அதை எதிர் வீட்டுக்காரனுடைய கதவை தட்டினாள். மாமா, நீங்கள் பசியாய் இருப்பீர்கள், நீங்கள் கொன்று போட்டீர்களே அந்த கோழி குஞ்சை உங்களுக்கு சமைத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி கொடுத்தாள். அந்த வார்த்தையும் அவளுடைய செய்கையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரருடைய உள்ளத்தை சம்மட்டியை கொண்டு நொறுக்கினது போல இருந்தது. அவன் தலை குனிந்தது மாத்திரமல்ல, அவன் தேம்பி தேம்பி அழுதான். ஆம், அந்த சிறுமியின் செய்கை அவனை மனம் திரும்புதலுக்கு நேராய் கொண்டு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி. நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த சிறுமியின் இந்த மன்னிக்கிற குணம், இந்த சிநேகம் நமக்கு வருகிறதா? நம்முடைய நம்முடைய சத்துருக்களை நாம் சிநேகிக்கிறோமா? எத்தனை கோபம், எத்தனை எரிச்சல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களை பார்க்கும்போது. பிரியமானவர்களை, இந்த நாளிலே நம்முடைய சத்துருக்களை நாம் சிநேகிப்போம். நம்மை சபிக்கிறவர்களை நாம் ஆசிர்வதித்து வாழ நாம் பழகிக் கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்மோடு சேர்ந்து மற்றவர்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். தெய்வ ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.